பெரிய தேங்காங்க. அதில் பாருங்கள் லிங்கம் செஞ்சுருக்குது. லிங்கம் செஞ்சாலும் பாருங்கள் 3 கன்று பாருங்கள், 3 கன்று பாருங்கள். இது வந்து ஒரு பறவை மாதிரிங்க. இப்போ ரெண்டும் தண்ணி ஊற்றுற ஜக்கு. இந்த மேலே பாரு மூடி இருக்குது. குழம்பு ஊற்றுறதுக்கு, பொரியல் போடுறதுக்கு பவுலு. இது கீழே இருக்கிறது ஸ்டாண்டு. இந்த மாதிரி 4 வச்சுக்கிட்டீங்கன்னா தயிர், மோர், ரசம், குழம்பு அப்படியே ஊற்றிக்கலாம். இது வயலின். இது தண்டம், தியானம் பண்ணுறதுக்கு. கமண்டலம் நம்ம பூஜை அறையில் வச்சு எல்லாத்துக்கும் நம்ம இப்போ தீர்த்தம் கொடுக்குறோம்ல, அதுக்கு வந்து யூஸ் ஆகும். இது தேங்காய் தொட்டி. இதனுடைய விலை 250. குங்குமம் சிமிழ், இதுவுமே தேங்காய் தொட்டி தான். இது வந்து 120. அதிலே பாருங்கள் முழு தேங்காய் லிங்கம். இது Tea குடிக்கிற கப்பு. இதனுடைய தன்மை என்னன்னு தெரியுமா? Tea குடிச்சின்னா அதில் குடிச்சின்னா Tea ஆறவே ஆறாது. வேற டம்ளரில் நீ வந்து ஒரு 3 நிமிஷத்தில் குடிக்கிறேன்னா இதில் ஒரு 5 நிமிஷத்தில் தான் குடிக்காகணும். அவ்வளோ சுடும். இது வந்து ஒன்று 70 ரூபா. ஊதிப்பத்தி ஸ்டாண்டு, தேங்காய் தொட்டி 40 ரூபா. இதுக்குள்ளாரையே அந்த நீர் இருக்குது பற்றியா, அது உள்ளார இது உள்ளாரே விழுந்துடும். இது சோப்பு, சோப்பு வைக்கிறதுக்கு தேங்காய் தொட்டி தான். இது வந்து பவுல் வந்து மேக்கப்புக்கு, பச்சை பயிறு, கடல மாவு இந்த மாதிரி போட்டு மேக்கப் பண்ணுறாங்க பார்த்தியா, அதுக்கு இது. இது 60 ரூபா. மூங்கில் இது 120. இது அதே மாதிரி தான், முதல் சொன்ன மாதிரி அதே மாதிரி தான். இதில் வந்து சூடு வந்து ஆறவே ஆறாது. இதில் வந்து லேயர் இருக்குது. 1 லட்சம். இது இப்போ இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 லட்சம் லேயர் இருக்கும். இதில் அப்படியே இழுக்கும். இதை பற்றியா இப்படி இப்படி சொர சொர சொரன்னு இருக்குது பற்றியா, குடிக்க குடிக்க ஒரு வாரம் கழிச்சு பார்த்தீங்களா அது மொழு மொழு மொழுன்னு ஆகிடும். இது வந்து ஒன்று 120 ரூபா. இது தண்ணி குடிக்கிற சொம்பு, கூலிங்காக இருக்கும். நீ இப்போ தண்ணி ஊற்றி வச்சிங்களா 3 நிமிஷத்தில் பார்த்தீங்களா கூலிங் ஆகிடும். இது 100 ரூபா. இந்த கைப்பிடி வச்சது இதுவுமே தண்ணி குடிக்கலாம். இது வந்து 120. அதுலேயே பாருமா அந்த மூக்கு வைக்காத இருக்கிறது. இது வந்து முனிவருங்களுக்கு இப்படி இது தூக்கிறதுக்கு. இது வந்து 150. இது மதுக்கோப்பை. இதுவுமே வந்து தேங்காய் தொட்டி. இது வந்து ஜோடி 250. அதே மதுக்கோப்பை மூங்கில்ல செஞ்சுருக்குது, ஜோடி 500. பழைய காலத்தில் பாருங்கள் ஆப்பை, களி, கம்மஞ்சோறு இந்த மாதிரி ஐட்டம் பழைய காலத்தில் பண்ணுவாங்க பார்த்தியா, அதுக்கு இது வந்து போட்டோமா நல்லா சோறு வந்து கெட்டு போகாது. அந்த காலத்தில் பண்ணணுமா, இன்றைக்கி பண்ணணுமா, நாளைக்கு தான். ஜல்லிக்கரண்டி இதுவும் 50 ரூபா தான். இது வந்து அன்னக்கரண்டி. அன்னக்கரண்டி வந்து சின்னது, சாப்பாடு இது பண்ணுறதுக்கு. சாப்பாடுக்குள்ளேயே விட்டுறலாங்க, குக்கருக்குள்ளேயே விட்டுறலாம், சாப்பாடு கெட்டு போகாது. சில்வர் கரண்டி விட்டீங்கன்னா கொத கொத கொதன்னு கெட்டு போயிடும். இதில் வந்து கெட்டு போகாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து 80 ரூபா. ஒரே மரத்தில் செய்கிறது, தேக்கு மரம். குழந்தைங்களுக்கு பால் ஊற்றுற சங்கடை, பாலும் ஊற்றலாம். கல்யாணத்துக்கு வந்து கிஃப்ட்டும் கொடுக்கலாம். ஊறுகாய், எண்ணெய், உப்பு போடுறதுக்கு இது சின்ன கரண்டி.
தேக்கு மரம் ஒரு கரண்டி 30 ரூபா, ரெண்டாக வாங்கினா 50 ரூபாய்க்கு கொடுப்பேன்.
ஹலோ மக்களே, இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மட்டும் இல்லைங்க, இன்ஸ்பைரிங் வீடியோன்னு சொல்லலாம். அதனால் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பெரியவரை சேலத்தில் இருக்கிற கந்தம்பட்டியில் தாங்க சந்தித்தேன். இவர் பேர் வனராஜாவாம். வயசு 65 ஆகும்னு நினைக்கிறேன். இவர் வீடு முழுக்க தேங்காய் சிரட்டையும் விறகுக்காக பயன்படுத்துகிற மரத்துண்டுகளும் தாங்க நிறைஞ்சிருக்கு. சட்டுன்னு பார்த்தோம்னா என்னடா வீட்டில் இவ்வளோ குப்பையை போட்டு வச்சிருக்காருன்னு தான் தோணும். ஆனால் நம்ம கண்ணுக்கு குப்பையாக தெரிகிற ஒரு விஷயத்த தன்னோட திறமையால் பணமாக மாற்றிக்கிட்டு இருக்காரு இந்த தாத்தா. தேங்காய் ஓட்டை வச்சு காஃபி கப், வாட்டர் ஜக், கடவுள் சிலைகள்னு பலவிதமான பொருட்களை செஞ்சு அசத்திக்கிட்டு இருக்காரு இந்த மனுஷன். ஆரம்பத்தில் தச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருந்த இவர் கடந்த 6 வருஷமாக தான் இது மாதிரி கைவினை பொருட்களை செஞ்சுக்கிட்டு இருக்காராம். ஏன் இந்த தொழிலுக்குள்ளே வந்தீங்கன்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் என்னை ரொம்பவே இன்ஸ்பயர் பண்ணிருச்சுங்க.
இது வந்து இப்போ ஃபஸ்ட்லேருந்தே நான் வந்து இந்த கதவு ஜன்னல் கட்டடத்துக்கு வேலை எல்லா வேலையும் செய்வேங்க. இப்போ வந்து இந்த வேலை வந்து ஒரு 6 வருஷமாக தான் செய்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து வயசாகிடுச்சு. நம்ம இப்போ ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போனோமா, நம்ம வந்து வயசாகி போச்சுன்னு நம்மளுக்கு வேலை தரத்துக்கு மெட்டுவாங்க. இப்போ இதா கட்டணும்னா இன்றைக்கி 1000 ரூபா தேவைப்படுதா, இப்போ வந்து கட்டணும்னா போடணுன்னா ஒரு இடத்துல போட்டோன்னா 1000 ரூபா வந்ததா புறப்பட்டுருவேன். ஒரு நாளைக்கு 2000 7000 கூட விற்றுக்குறேங்க ரோட்டில். அதே மாதிரி எங்கே தான் கடை போடணுங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. நான் எங்கே வேணுமாலும் போய் போடுவேன். எவத்துக்குள்ள மரம் எனக்கு இருக்கணும். மரம் இருந்துச்சுன்னா நான் அது இல்லாத நான் சும்மா போய் போட்டுக்கிட்டு அதை மட்டும் விற்கிது விற்கலைன்னு பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன். நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, போகிறப்பயே 600 700 ரூபா வேலையை கொண்டு போவேன். அவத்துக்குள்ளேயே உட்காந்து வேலையை செய்வேன். விற்கலைன்னா கூட கவலைப்பட்டுக்க மாட்டேன். நான் கொண்டு போனது 700 ரூபா வேலை கொண்டு போய்க்கிறேன். அதனால் எனக்கு வந்து வருத்தப்பட்டிருக்க மாட்டேன். நான் யார்கிட்டையும் இது பண்ணிக்க மாட்டேன். என் பாட்டுக்கு எனக்கு தேவை லெவலு. யாரும் இடைஞ்சல் பண்ணக்கூடாது. யார்கிட்டையும் நான் சண்டைக்கும் போக மாட்டேன். யாரும் இப்போ நிறைய இடத்துல போனால் போடக்கூடாது போடக்கூடாது, என் இடம் உன் இடம் அப்படின்னு ஒரே சண்டை. எனக்கு அந்த மாதிரி எனக்கு தேவையில்லை. எங்கேயுமே விற்றாலும் சரி விற்கலனாலும் சரி, ஒரு மரம் இருந்துச்சுன்னா போதும், அந்த மரத்துக்கடியில் போய் போட்டுருவேன். இது எல்லாமே விரவு. தேங்காய் தொட்டியாக இருக்கட்டும் இதாக இருக்கட்டும் விரவு தான். தேக்கு மரமாக இருக்கட்டும் எல்லாம் விரவுல தான் வாங்குறேன். அது எடுக்கிறப்பயே இது வந்து இது செய்யலாம், இதை எடுத்தோமா ஊதிபத்தி ஸ்டாண்டு பண்ணலாம், இந்த அமைப்பில் எடுத்தோமா கப்பு பண்ணலாம், இந்த இடத்துல பவுல் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்து மூளையில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நீ வந்து செய்ய முடியும். இப்போ முதலெல்லாம் பார்த்தோமா இதெல்லாம் விரவு அப்படின்னு பேசாத விட்டுருவேன். இப்போலாம் ஒரு தொட்டி பார்த்தோன்னா, இந்த மாதிரி ஒரு தொட்டி பார்த்தோன்னா 50 ரூபா கீழே கிடக்குதுடா. 10 தொட்டி இருந்துச்சுன்னு வச்சுக்க 500 ரூபா கீழே கிடக்குது. நம்ம கண்ணு முன்னால் கிடக்குதுங்க பணம் அப்படின்னு நினச்சிக்குவேன். இப்போ இங்கே கிடக்குது அப்படின்னா, இப்போ இங்கே இருக்குது அப்படின்னா எத்தனை லட்ச ரூபா சரக்கு இருக்குது அப்படின்னுட்டு நம்மளால் நினச்சி எத்தனை லட்ச ரூபா சரக்கு இருக்குது. இப்போ இது இப்படி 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 இந்த குச்சி இல்லாத இப்படி இப்படி இது கிடந்துச்சுன்னு வச்சுக்க 50 ரூபா கீழே கிடக்குதுடா அப்படின்னு விடுவேன். அதனால் எதையுமே வேஸ்ட்டு பண்ண மாட்டேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ எத்தனை லட்ச ரூபா சரக்கு கிடக்குது தெரியுமா? எதுவுமே நான் தேங்காயை வந்து உடைக்கிறது கிடையாது, அறுத்துக்குவேன்.
அறுத்துக்குவேன், வேணுங்கிற மாதிரி அறுத்துக்குவேன். அந்த ஒவ்வொரு தேங்காய்க்கும் ஒவ்வொரு ஒரு வடிவம் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து எடுக்கணும். அதுதான் வந்து திறமை.
இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான குவாலிட்டியையும் இந்த தாத்தா கிட்ட நான் பார்த்தேன். அது என்னென்னா, பொதுவாக ரோட்டோரம் கடை போட்டிருக்கவங்க கிட்ட எந்த பொருள் வாங்கினாலும் நம்ம பேரம் பேசி தானே வாங்குவோம். ஆனால் அதெல்லாம் இவர்கிட்ட எடுபடாதுங்க. ஏன்னு கேட்குறீங்களா? அதுக்கு என்ன சொல்கிறாருன்னு நீங்களே கேளுங்க.
ஹோட்டலில் தானே போட்டு விற்கிறான், எவ்வளோக்கே ஒன்று கொடுப்பான் அப்படின்னு சொன்னால் சொன்ன விலை தான். 50 ரூபானா 50 ரூபா தான். 10 எடுக்கிறேங்க, ஒரு 10 ரூபா கம்மியாக கொடுங்க. 100 எடுத்தாலும் அதே விலை தான், 10 எடுத்தாலும் அதே விலை தான், 1 எடுத்தாலும் அதே விலை தான். பணக்காரனுக்கும் அதே விலை தான், இல்லாதவனுக்கும் அதே விலை தான், இருக்கிறவனுக்கும் அதே விலை தான், இல்லாதவனுக்கும் அதே விலை தான். யாருக்கும் கம்மியாக தரமாட்டேன். என் உழைப்பு என்னது, நான் சொல்கிறது தான் விலை. எதில் வந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இதே விலை. சொன்னாங்க இவ்வளோ ஒரு கரா கண்டிப்பாக பேசுகிறீங்க. அன்றைக்கி 620 ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டு ஒரு பேங்க் மேனேஜரு 620 ரூபாய்க்கு வாங்கிட்டு 20 ரூபாய்க்கு இங்கே வந்து அரை மணி நேரம் 20 ரூபாய்க்கு வளர்க்குறேன். நானும் கொடுக்கவே மாட்டேங்கிறேன். எங்கள் வீட்டுக்காரியா கொடுக்கலாமில்ல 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 அப்படிங்கிறா. கொடுக்க மாட்டேன் மகேஷ். என்னதுக்கு என்னை போய் கொடுக்க சொல்கிற? நான் கொடுக்க மாட்டேன். என்னங்க ஒரு சாமிக்காரிங்க, சாமி கொடுங்கன்னா நான் மனுஷனுக்கே கொடுக்க மாட்டேன், சாமிக்கு எங்கே போய் கொடுக்க போகிறேன்? என்னத்துக்கு போய் நான் உழைச்சி எதுக்கு போய் நம்ம என்ன போய் சாமிக்கு போய் கொடுக்க சொல்கிறேன்? நான் தரமாட்டேன் அப்படின்னு 20 ரூபாய்க்கு அன்றைக்கி அரை மணி நேரம் வாதாடுறாங்க. அதே ஒரு இல்லாதவனாக இருந்தால் பேசாத வாங்கிட்டு போயிடுறான். அவ்வளோ நேரம் பேசுனதுக்கு எவ்வளோ நேரம், ஒரு அரை மணி நேரம் இருக்கும். ஒத்துக்கவே மாட்டேங்கிற அப்படிங்க. 20 ரூபாய்க்கு சாமி கொடுக்கணும், நான் சும்மா கொடுக்குறேன், நான் சாமி கொடுக்கணும் சும்மா கொடுக்குறேன். ஒரு சாமிக்கு செஞ்ச மாதிரின்னா எந்த சாமிக்கும் நான் போய் இது பண்ண மாட்டேன், எந்த சாமிக்கும் சும்மா கொடுக்க மாட்டேன், யாருக்கும் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த 20 ரூபாய் வாங்கிட்டு தான் விட்டேன். என்னத்துக்குங்க போய் நம்ம இந்த விலைன்னா இந்த விலை, நம்ம கஷ்டம் 1000 கூட இருக்கும், ஒரு நாளைக்கு வியாபாரமே கூட விற்காது இருக்கும். அது வேணும்னே அது 50 ரூபாய்க்கு கொடு, 2 கொடு, 3 கொடும்பாங்க. 70 ரூபாய்க்கு கேட்டாவே தரமாட்டேங்க. 80 ரூபாய்க்கு பொருள் சொல்கிறேன்னா 70 ரூபாய்க்கு கேட்டாவே தரமாட்டேன். நீயே போய் அதுக்கு 50 ரூபாய்க்கு கேட்குற, அப்படிலாம் கேட்காத. உழைப்பு வந்து என்னது, ஸ்டாண்டர்டான மரம், நல்ல மரம், தேக்கு மரம், அது ஏதாவது கலங்குதா கேளு, வளையுதா கேளு, இதை கேளு. என்கிட்ட கொடுத்துட்டு வேற கொண்டாந்து இந்தான்னு தூக்கி எஞ்சிவிட்டு பணத்தை வாங்கிட்டு போ. நீ பொருள் கூட நீ வந்து மாற்றி கொடுன்னு கூட வேணாம், உன் காசை வாங்கிட்டு போயிட்டாரு.
இவர் தயாரிக்கிற பொருட்களை மொத்தமாக வாங்கிக்கிறோன்னு நிறைய கடைக்காரங்க இவரை அப்ரோச் பண்ணுறாங்களாம். இவர் நினச்சா மொத்தமாக ஒரு ரேட்டு பேசி ஒரு கடைக்கு கொடுத்துட்டு வீட்டில் உட்காந்து வேலையை மட்டும் பார்க்கலாம். ஆனால் அதையும் வேணான்னு சொல்லிட்டாராம்.
எல்லாமே ஹோல்சேலாக கேட்குறாங்கங்க. இது இந்த பொருள் எல்லாமே எனக்கு என்கிட்ட கொடுத்துரு, நீ வந்து இங்கே என்ன விலைக்கு இது பண்ணுறியோ அதே விலை நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. ஜனங்களுக்கு ரீச் ஆகணும்னு தான் நான் கொண்டுட்டு போய் விற்கிறேன். இப்போ நான் ஒரு 50 ரூபாய்க்கு கொடுத்தேன், அவங்க எவ்வளோக்கு விற்பாங்கன்னு எனக்கு தெரியாது, அது அதிகமாக தானே போகும். அதனால் இது நேரடியாக ஜனங்கிட்ட போகட்டும், நான் இங்கே வந்து ஜனங்களுக்கு கொடுக்குறதுக்கே எனக்கு பத்தலை அப்படின்னு சொல்லி நான் பேசாத முடிச்சுக்கிறது. அவங்களும் கேட்டு கேட்டு பார்த்துட்டு சலிச்சு போய் போன்னு சொல்லி விட்டுட்டாங்க.
இவரோட திறமை மட்டும் இல்லைங்க, இவரோட குணமும் இந்த வயசுலையும் ஏதாவது செய்யணும்னு செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்கிற இவரோட உழைப்பும் என்னை ரொம்பவே இன்ஸ்பயர் பண்ணிருச்சுங்க. சமீபத்தில் நான் பார்த்த இன்ஸ்பைரிங் பர்சனாக இவர் தான் சொல்லுவேன். நீங்கள் இந்த தாத்தாவை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். டாட்டா, பாய் பாய்.